அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யேனும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே.
ஓருருவாகவும் பல உருவங்களை உடையவளாயும் உருவமற்ற அருவமாயும் காட்சி தரும் எனக்கு தாயான உமாதேவியே, முன்னொரு நாள் என்னை தடுத்தாட்கொண்டு காத்தருள் புரிந்தாய். அவ்வாறு அருள் செய்ததை இல்லை என மறுத்தல் உனக்கு நியாயமாகுமா? இனி இளையவனான நான் எத்தகைய பிழையை செய்தாலும் கடலின் நடுவே சென்று விழுந்தாலும் என் குற்றத்தை மன்னித்து என்னை கரையேற்றி காத்தருள்வதே உன் திருவுள்ளச் செயலுக்கு மிக உகந்ததாகும்.